எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ முருங்கைக்காய் பருப்பு வடை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் பருப்பு வடைக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு நூறு கிராம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. முருங்கைக்காயை வேக வச்சு இது போல் ஸ்பூனால் அதை உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு அரைச்சாச்சு. கொஞ்சம் வெங்காயம் கலந்துக்குவோம். அடுத்தது பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சது. இப்போ தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், நாலு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை. கடலைப்பருப்பு மாவில் இதை எல்லாத்தையும் முதல்ல பசைஞ்சிக்குவோம். இப்போ முருங்கைக்காயிலேருந்து எடுத்த உள்ளே இருக்கிற சதைப்பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். நூறு கிராம் பருப்புக்கு ரெண்டு அல்லது மூணு முருங்கைக்காய் போட்டால் போதும். நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை உருட்டுற பதம் வந்தால் நிறுத்திக்கலாம். சரியாக இருக்குது. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வடை போட உருண்டை ரெடி பண்ணிக்கலாம்.
இது போல் உருண்டை உருட்டி வச்சுக்கிட்டு வடையை பொரித்து எடுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெயை காய வச்சுட்டேன். எண்ணெய் சுட்டுடுது. இப்போ வடையை போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா மசாலா வடை தட்டுற மாதிரி இப்படி உள்ளங்கையில் வச்சு தட்டி போடணும். வேகட்டும், அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் செவக்க வேகட்டும். முருங்கைக்காயில் இருக்கிற உள் சதை பகுதியை எடுத்து வடை செய்துக்கிறோன்னு சொன்னால் தான் தெரியும். முருங்கைக்காய் சாப்பிடாத பசங்க கூட இது போல் வடை செய்து கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. நம்ம சொன்னால் தான் தெரியும், இல்லைன்னா முருங்கைக்காய் உள்ளே இருக்குதுன்னு தெரியாது. இது வரைக்கும் முருங்கைக்காயில் சாம்பார், கூட்டு, பொரியல் இதான் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வச்சா பசங்க சரியாக சாப்பிடாதுங்க. இப்போ இது போல் வடையாக செய்து கொடுத்தா இஷ்டமாக சாப்பிட்ருவாங்க. முருங்கைக்காய் பருப்பு வடை ரெடி ஆகிடுது. இது போல் நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தோட தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.